மனவெழுச்சி நுண்ணறிவின் இயல்புகள். இது இயல்பாகவே ஒவ்வொரு குழந்தைகளிடமும் பிறவியிலேயே அமையப்பட்டது. இது இயல்பாகவே ஒவ்வொரு குழந்தைகிட்டையும் பிறவிலேயே இருக்குது. அதாவது it is an innate potential. இது ஒவ்வொரு குழந்தையிடமும் வெவ்வேறு அளவுகளில் அமையப்பட்டிருக்கும். மனவெழுச்சி நுண்ணறிவு வந்து பார்த்திங்கன்னா வெவ்வேறு அளவுகளில் இருக்கும். இது மனவெழுச்சிகளை உணர்ந்து செயல்படும் ஆற்றலோடு தொடர்புடையது. இது மனவெழுச்சிகளை உணர்ந்து செயல்படும் ஆற்றலோடு தொடர்புடையது. இது உணர்வுகளையும் நினைவிருத்தலையும் உள்ளடக்கியது. இது உணர்வுகளையும் நினைவிருத்தலையும் உள்ளடக்கியது. இதெல்லாம் என்னென்னு கேட்டுக்கோங்க. கீழ்கண்டவற்றில் எது சரி எது தவறு அந்த மாதிரி கேட்டுருவாங்க. மனவெழுச்சி நுண்ணறிவு அப்படின்றத பற்றி மனப்பாடம் பண்ணிக்கோங்க. மனவெழுச்சிகளை நுண்மையாக உணர்தல், எமோஷனல் சென்சிட்டிவிட்டி, மனவெழுச்சிகளை ஆராய்ந்து பிரச்சனையை தீர்க்கும் ஆற்றல், மனவெழுச்சிகளை நெறிப்படுத்தி கற்றல் ஆகிய மனவெழுச்சி நுண்ணறிவின் உட்கூறுகளை வெவ்வேறு அளவில் பெற்று பிறக்கும் குழந்தைகள் அவர்கள் வளர்க்கப்படும் விதத்தை பொறுத்து இவ்வுட்கூறுகளின் ஆற்றல் வளர்ச்சி பெறுகின்றன அல்லது பெருத்த பாதிப்புக்கு உள்ளாகின்றன. ஸோ மனவெழுச்சிகளை நுண்மையாக உணர்தல், எமோஷனல் சென்சிட்டிவிட்டி, மனவெழுச்சிகளை ஆராய்ந்து பிரச்சனையை தீர்க்கும் ஆற்றல், மனவெழுச்சிகளை நெறிப்படுத்தி கற்றல் ஆகிய மனவெழுச்சி நுண்ணறிவின் உட்கூறுகளை வெவ்வேறு அளவில் பெற்று இருக்கும் பிறக்கக்கூடிய அந்த குழந்தைகள் அவர்கள் வளர்க்கப்படும் விதத்தை பொறுத்து இவ்வுட்கூறுகளின் ஆற்றல் வளர்ச்சி பெறுது அல்லது பெருத்த பாதிப்புக்கு உள்ளாகுது. மிக மோசமான மனவெழுச்சிகள் வெளிப்படுத்தப்படும் குடும்ப சூழ்நிலைகளில் வளரும் குழந்தைகள் தங்களது மனவெழுச்சிகளை தீய வழிகளிலேயே பயன்படுத்துவர் என்பதை நாம் ஊகிக்க முடியும். ஸோ மிக மோசமான மனவெழுச்சிகளை வெளிப்படுத்தக்கூடிய அந்த குடும்ப சூழ்நிலையில் வளரக்கூடிய அந்த குழந்தைகள் தங்களது மனவெழுச்சிகளை தீய வழிகளிலேயே தான் பயன்படுத்துவாங்க.